Hi, good evening. அதாவது சேலம் அம்மாப்பேட்டை காமராஜர் நகர் காலனியில் வசிக்கின்ற திரு மகாலிங்கம், இடையப்பட்டி மனை மகாலிங்கம் அவர்களின் குடும்பத்தார் பாருங்க.
வணக்கம்.
அதாவது இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பொண்ணு வந்து திவ்யா. இன்னொரு பையன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு?
சிவசங்கர், சிவரஞ்சினி.
சிவசங்கர், சிவரஞ்சனி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சிவசங்கர் வந்து பிசிஏ முடிச்சுட்டு ஃபயரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே. சிவரஞ்சனி?
சிவரஞ்சினி வந்து பிடெக் படிச்சுட்டு இருக்காங்க, banking Technology.
Very good, very good. பாருங்கள், இந்த பொண்ணு திவ்யா வந்து சிஏ முடிச்சிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லைங்க. அருமையான சூப்பரான கோர்ஸு, சார்ட்டர்ட் அக்கவுண்ட், ஒரு ஆடிட்டராக உருவாகியிருக்காங்க. எல்லா பேப்பரையும் முடித்து சிஏ சர்டிஃபிகேட் கையில் வாங்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து இப்போ நேர்காணல் பண்ணலாம். ஏம்மா, இந்த மாதிரி சிஏ முடிக்கிறீங்க இல்லையா?
ம்.
அருமை. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் நம்ம சார்பாக.
<laughs> Thanks.
அதாவது சிஏ முடிக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸு, என்ன குவாலிஃபிகேஷன், நீங்கள் எப்படி முடிச்சிங்க, கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா நம்ம இது இனிமேல் வரும் இளைஞர்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க.
ம். ம்.
சிஏங்கிறது பெரிய படிப்பு, அதனால் கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம். <laughs> கண்டிப்பா. இப்போ சிஏ எடுக்கணும், படிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் என்னன்னா, யார் வேணா சிஏ படிக்கலாம். எந்த ஏஜ்ல வேணாலும் சிஏ படிக்கலாம். இப்போ நீங்க 12th முடிச்சிருக்கீங்க. இப்போ நான் 12th வந்து பயாலஜி குரூப் எடுத்திருக்கேன், இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன், ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னாலும் நீங்க சிஏ படிக்கலாம். இல்ல நான் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் பேச்சுலர்ல, எந்த டிகிரி இருந்தாலும் பரவாயில்ல. Maths, MSc, sorry BSc maths, BSc chemistry, physics எது இருந்தாலும் ஓகே. ஸோ யாராக இருந்தாலும் சிஏல என்ரோல் ஆகலாம். சிஏல பார்த்தீங்கன்னா 3 லெவல் இருக்கு. CA foundation, CA intermediate, CA final. So இந்த 3 எக்ஸாம் முடிச்சு நீங்கள் வெளியே வரும்போது ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக வந்துடுவீங்க. ஸோ இதுதான் 3 ஸ்டெப்ஸ்.
தோராயமாக ஃபீஸ் எல்லாம் ஸ்ட்ரக்சர் எப்படி?
ஃபீஸுன்னு பார்த்தோன்னா நம்ம ஐசிஐ அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ஐசிஐன்னு என்னென்னா Institute of Chartered Accountants of India. அவங்க தான் வந்து இந்தியாவிலே வந்து சிஏ கோர்ஸை வந்து ஃபுல்லாக ரெகுலேட் பண்ணுறாங்க. அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் எக்ஸாமுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஹால் டிக்கெட் விடுவாங்க. ஸோ எல்லாத்தையும் அவங்க தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஐசிஐ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுக்கணும். எக்ஸாம்பிள் சிஏ இன்டர் படிக்கும் போதும், சிஏ ஃபவுண்டேஷன் படிக்கும் போதும், சிஏ ஃபைனல் படிக்கும் போதும் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுக்கணும். அது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 80,000 ரூபாய் வந்துடும் அவங்களுக்கு மட்டும்.
டோட்டலாகவே
3 லெவலுக்கு, 3 லெவல்,
மூணு லெவல் எல்லாமே கம்பைன் பண்ணால் டோட்டலாக இவ்வளோ தான் வரும்.
ஆமாம், 3 லெவலுக்கும் சேர்த்து ஐசிஐக்கு நம்ம கொடுக்கறது 70 to 80,000 வந்துடும்.
ஓ, இன்ஜினியருக்கு செலவு பண்ணுற மாதிரி அந்த மாதிரி காசெல்லாம் கிடையாது. ஆ, சூப்பர்.
கிடையாது, கம்மி காசு தான். ஆனால் இதில் இன்னொரு நமக்கு கண்ணில் தெரியாத பார்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ப்ரைவேட்டாக கோச்சிங் எடுத்துக்கிட்டோம், அதாவது ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் போய் நமக்கு வந்து ஃபீஸ் கட்டி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அந்த காசு வந்து ஜாஸ்தியாக வந்துடும்.
ஓ. ஓஹோ.
அந்த காசு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட கோர்ஸ் முடிக்கவே ஒரு 5 to 6 லட்சம் ஆயிரும். நீங்கள் அது வந்து உங்களை பொறுத்தது, நீங்கள் எந்த இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுறீங்க. சப்போஸ் சில இன்ஸ்டிடியூஷன் கம்மி ஃபீஸ்லையும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம திறமையை பொறுத்தது.
நம்ம திறமையை
இப்போ சேலம்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் சென்னை போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, கோயம்புத்தூர் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு 5 to 6 லட்சம் அப்ராக்சிமேட்டாக வந்துடும்.
அதே மாதிரி இந்த 3 விதம் சொன்னீங்க இல்லையா, ஃபவுண்டேஷன் கோர்ஸு, அப்புறம் சிஏ இன்டர், அப்புறம் ஃபைனல் எக்ஸாம். அதாவது அதுக்கு முன்னாடி வந்து ஆர்டிகல்ஷிப் பண்ணீங்க.
ம்.
அது எத்தனை பேப்பரு, எவ்வளோ மார்க் எடுக்கணும், அந்த விவரம் சொன்னாக்கா நம்ம பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். கண்டிப்பா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிஏ ஃபவுண்டேஷன்ல பார்த்தோம்னா நமக்கு இப்போ சிஏ ஃபவுண்டேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 4 பேப்பர் இருக்கு.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள்.
அக்கௌண்ட்ஸ் இருக்கும், கார்பரேட் லா இருக்கும், எக்கனாமிக்ஸ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தோம்னா அக்ரிகேட்டாக 50% எடுத்தாங்கன்னா, அதாவது இப்போ 100 இருக்கு அப்படின்னா அதுக்கு 50க்கு மேலே எடுக்கணும். 50 எடுத்தாலும் ஓகே, 50க்கு மேலே எடுத்தாலும் நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம் ஃபவுண்டேஷன். அடுத்து நீங்கள் போகிற லெவல் வந்து சிஏ இன்டர் இருக்கும். சிஏ இன்டர்ல என்ன அப்படின்னா நமக்கு 2 குரூப் இருக்கு. ஒரு குரூப்ல 3 பேப்பர் இருக்கு. ஸோ மொத்தமாக நமக்கு 6 பேப்பர் இருக்கும். ஒவ்வொரு குரூப்பாகவும் நம்ம எழுதிக்கலாம், இல்லைன்னா 2 குரூப் சேர்த்தும் எழுதிக்கலாம். ஸோ சிஏ இன்டர்ல வந்து எப்படி நமக்கு பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மினிமம் 40% மார்க் எடுக்கணும். மொத்த மார்க் 100 மார்க் இருக்கும், அதில் 40 மார்க் கண்டிப்பாக எடுக்கணும்.
Minimum pass.
Minimum pass mark 40 கண்டிப்பாக எடுக்கணும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும். எல்லா சப்ஜெக்ட் மார்க்கை ஆட் பண்ணால் அக்ரிகேட் வந்து 50%க்கு மேலே இருக்கணும்.
அதாவது ஆவரேஜ் வந்து 50% குறையாமல் இருக்கணும். ஆனால் மினிமம் 40 எடுத்துருக்கணும். அப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்டில் 40 எடுத்துருந்து மற்றது 70 80 இருந்தாலும் ஆவரேஜ் 50க்கு மேலே வந்தால் எல்லாமே பாஸ்.
அவர் சொன்னது தான் கரெக்டு தான். ஸோ இது மாதிரி வந்து 2 குரூப்புமே வந்து சிஏ இன்டர்ல கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல்ஷிப் பீரியட்னு சொல்லுவாங்க. அதாவது அது 2 வருஷம் ஒரு ஆடிட்டருக்கு கீழே, அதாவது இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடிலாம் பாஸ் ஆனவங்க இருப்பாங்க இல்லையா ஆடிட்டர்ஸ், அவங்களுக்கு கீழே நம்ம ஒரு 2 வருஷம் அவங்களுக்கு கீழே போய் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கணும். அந்த ஒர்க் பண்றதுக்கு நமக்கு என்ன தருவாங்கன்னா ஸ்டைஃபன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்போ ஸ்டைஃபன் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5000 ரூபா, 6000 ரூபா, 7000 ரூபா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறும், ஒவ்வொரு இதுக்காக மாறும். ஸோ இந்த அளவுக்கு தான் ஸ்டைஃபன் கொடுப்பாங்க. ஸோ 2 வருஷம் ஆர்டிகல்ஷிப் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சிஏ ஃபைனல் எக்ஸாம் எழுத எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ சிஏ ஃபைனலில் பார்த்தீங்கன்னா சேம் இன்டர் மாதிரியே தான் 2 குரூப் இருக்குது. ஈச் குரூப்லேயும் ஈச் பேப்பர்லேயுமே வந்து 40% வந்து எடுக்கணும் மினிமம் மார்க்கு. அக்ரிகேட்டாக பார்த்தீங்கன்னா 50% கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ சிஏ ஃபைனல் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் நம்ம வந்து திரும்ப ஆடிட்டர் கீழே ட்ரைனிங் போகணும். யார் யார் ட்ரைனிங் போவாங்கன்னா, யார் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும் ஒரு வருஷம் சிஏ ஃபைனல் முடிச்சுட்டு போனால் போதும். பழைய ஸ்கீமில் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ நான் அந்த ஸ்கீம் தான் முடிச்சுட்டு வந்திருக்கேன். அதில் என்னன்னா 3 வருஷம் ஆர்டிகல்ஷிப் போகணும்னு இருந்தது. முடிச்சுட்டு ஃபைனல் எக்ஸாம் எழுதுனா முடிஞ்சதுன்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஐசிஏ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்கீமை ரிவைஸ் பண்ணிட்டாங்க. அதில் என்னன்னு பார்த்தோன்னா சிஏ இன்டர் முடிச்சுட்டு 2 வருஷம் ஆர்டிகல்ஷிப் பண்ணிட்டு சிஏ ஃபைனல் எக்ஸாம் முடிச்சுட்டு ஒரு வருஷம் மட்டும் ஆர்டிகல்ஷிப் பண்ணணும். அந்த ஆர்டிகல்ஷிப் பண்ணும் போதும் ஸ்டைஃபன் தான் கொடுப்பாங்க நமக்கு.
ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர்.
ஆனால் வெற்றிகரமாக அழகாக சூப்பராக முடிச்சிருக்காங்க. அதாவது கடைசியில் சிஏ ஃபைனல் மட்டும் 2 தடவை 3 தடவை வந்து அட்டன் பண்ணி வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. சர்டிஃபிகேட் கையில் வந்துருச்சுங்க. ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு. சாதாரணமாக சொல்லக்கூடாது, ரொம்ப பொறுமை வேணும், மைண்டு ஸ்டஃப் வேணுங்க. அது மாதிரி நம்ம இளைஞர்களும் இன்னமேட்டு வர்றவங்க ஒரு எக்ஸாம்பிளாக இவங்களை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நம்ம சமூகத்தில் நிறைய ஆடிட்டர்கள் வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. வேற என்ன நம்ம பசங்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க, இளைஞர்களுக்கு?
இப்போ இந்த கோர்ஸ்ல என்னன்னா, நீங்க ஒரு பேரண்டா இருந்து இங்க வீடியோ பாக்குறீங்கன்னா என்ன பண்றீங்கன்னா, நீங்க வந்து பிள்ளைங்களை இது படி படின்னு சொல்லாதீங்க கண்டிப்பா. ஏன்னா அப்படி எடுத்து படிச்சாலும் படிக்கக்கூடிய கோர்ஸ் இது கிடையாது. பிள்ளைங்களுக்கா விருப்பம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க போகலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, அவங்க தான் வந்து என்டையர் இந்த ஜேர்னிலையுமே அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. தனியா உட்காந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸ் கண்டிப்பா ஜாஸ்தியா இருக்கும். சிஏனாவே யாரை கேட்டு இப்போ நீங்க போய் சிஏ படிக்கணும் அப்படின்னு யாரோ ரெண்டு பேர்கிட்ட சஜஷன் கேட்டீங்கன்னாவே அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டமா இருக்கும் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கஷ்டம்னு சொல்றாங்கன்னா, இந்த இதுல ஒரு பேப்பர் போயிருச்சு அப்படின்னாலும் நம்ம திரும்ப முதல்ல இருந்து எல்லா பேப்பரையும் எழுதணும். இப்போ ஒரு பேப்பர்ல 35 மார்க் வந்துருச்சு, 40க்கு 35 வந்துருச்சு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நீங்க திரும்ப பாஸ் ஆன சப்ஜெக்டையும் திரும்ப எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இது ஒரு கஷ்டமான கோர்ஸ்ன்னு சொல்றாங்க. இன்னும்
அதாவது சிஏ இன்டர்னா அதை ஃபுல்லாக முடிச்சிடணும், திரும்ப அங்கே ஃபஸ்ட்டுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை.
ம் ஆஹா, சிஏ இன்டர்.
சிஏ இன்டர்னா அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும்.
ம் ம் ஆமா.
ஃபைனல் எக்ஸாம்னா அந்த ஃபைனலுக்கு உள்ளது ஒரு பேப்பர் போனாலும் திரும்ப பழைய மாதிரி அந்த சிஏ ஃபைனலுக்கு உண்டானதை கண்டினியூ பண்ணணும் ஆரம்பத்துலேருந்து, அவ்வளோதான்.
ம் ம் ஆமா, கரெக்ட். கரெக்ட். இப்போ சிஏ இன்டர்னா, சிஏ இன்டர்ல ஒரு பேப்பர் போச்சுன்னா சிஏ இன்டர்ல இருக்கிற பேப்பரை முதல்ல இருந்து எழுதணும். அவ்வளவுதான் ரூல்ஸே தவிர ஃபவுண்டேஷன் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அது கிளியர் பண்ணது தான்.
நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு முடிக்கிறதுக்கு?
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பயாலஜி குரூப்லேருந்து வந்தேன். இப்போ நான் ஃபவுண்டேஷன் வந்து ஃபஸ்ட்டு டைம் எழுதும் போதே கிளியர் பண்ணிட்டேன். ரெண்டாவது வந்து சிஏ இன்டரும் வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் எழுதும் போதே கிளியர் பண்ணிட்டேன்.
சூப்பர்.
<laughs> Thank you.
ஆ,
இதுக்கப்புறம் என்னன்னா, ஃபைனல் எழுதும் போது எனக்கு வந்து 4வது டைம் எக்ஸாம் எழுதும் போது தான் பாஸ் பண்ணேன். மொதல் 3 டைம் எழுதும் போது போயிருச்சு.
ரொம்ப கஷ்டங்க. ஆ
அதுவும் அந்த 10 மார்க்கு ரொம்ப கிட்டக்க வந்து போயிடும், இல்லைன்னா ஒரு பேப்பர் போயிடும். ஒரு பேப்பர் போனாலும் நம்ம திரும்ப முதல்ல இருந்து எழுதணும் இல்லைங்களா?
ஆ.
ஸோ அதனால ஃபோர்த் டைம் எழுதும் போது தான் நான் ஃபைனல் வந்து கிளியர் பண்ணிட்டேன்.
ஆனால் மைண்டு ஸ்டஃப்பு அவ்வளவு அருமையாக இருக்கணுங்க. எதுலேயுமே வந்து சோர்வடையக்கூடாது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இன்னொன்று என்ன தெரியுங்களா? பெற்றவங்க இருக்காங்க பாருங்க, பேரண்ட்ஸு.
பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு.
ஒன்றும் கவலைப்படாத கண்ணு, நீ பண்ணு, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும்னு ஒரு வார்த்தை.
ம் ம் ஆமா.
அந்த காசோ பணமோ கிடையாது, அந்த ஒரு வார்த்தையினால தான் அந்த பொண்ணு அழகாக சொன்னா.
ம் ம் கரெக்ட்.
அப்படி அருமையான ஒரு என்கரேஜ்மெண்ட்.
ஆமா, கரெக்ட். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 12th முடிச்சுட்டு நான் டைரக்டா ஃபவுண்டேஷன் ரூட் வழியா இந்த கோர்ஸுக்கு என்ரோல் ஆனேன். இப்போ நான் வந்து முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு வந்து ஒரு 8 வருஷம் ஆச்சு. இப்போ நார்மலா ஜென்ரலா பேரண்ட்ஸ்க்கு என்ன மைண்ட் செட் இருக்கும், இன்ஜினியரிங் முடிப்பாங்க, இல்லைன்னா ஒரு பிஎஸ்சி இல்லை எம்எஸ்சி கொடுக்க முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 5 வருஷத்துல கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஆனால் அதெல்லாம் பார்த்து வளர்ந்த நம்ம பேரண்ட்ஸ்க்கு இந்த சிஏ கரிக்குலம்ல பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் ஆகுதுங்கிறதுக்கு பேரண்ட்ஸோட ஃபுல் சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இது பாசிபிளே கிடையாது.
ஆனாலுங்க நல்ல கெத்துங்க. பெரிய பெரிய கார்பரேட்லாம் வந்து ரெடியாக கார்பரேட்டை வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க.
ம் ஆமா.
அருமையான ஒரு நல்ல பெருமையான விஷயங்க. பெற்றவங்களுக்கு பெருமையான விஷயம். நம்ம பசங்களும் இளைஞர்களும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, உங்களால் முடியும். பாய்.
பாய்.
பாருங்க, அவங்க அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். உங்கள் பொண்ணு சிஏ முடிச்சிருக்கு, என்ன உங்களுடைய இது என்னங்க சொல்லுங்க பார்ப்போம்.
வணக்கங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. பொண்ணுங்க வந்து 12வது முடிச்சுட்டு நல்லா மார்க் எடுத்துட்டு என்ன சொன்னால், நாங்கள் கூட இன்ஜினியர் சேர்த்தலாம்னு தான் சொன்னோம். எங்கள் பொண்ணு வந்துட்டு இல்லைப்பா நான் சிஏ படிக்கிறேன்னு சொன்னான். எமக்கு வந்து அவ்வளோ தெரியாது. அவங்க டியூஷன் சாருங்களாம் வந்து சொன்னாங்க, இது ஒரு கோர்ஸ் இருக்குது, இது நல்லா படித்தா லைஃப்பில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா நீ உனக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால், அப்புறம் எங்கள் பொண்ணு எல்லாமே எங்கெங்கே போகணும் என்னென்ன செய்யணுங்கிறது எல்லாமே அவளே கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றா சொன்னால், நாம் வேலை செஞ்சு வேலை செஞ்சு காசு மட்டும்தான் வாங்கி கட்டணும், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அவள் லைஃப் பூரா இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்க இன்றைக்கி வளர்த்தி விட்டோம்.
அருமை அருமை அருமைங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
கண்டிப்பாக.
4 பசங்களையும் வந்து படிக்க வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இவர் வந்து அதாவது பவர்லூம் வேலை செய்கிறாரு. நம்ம நெசவு தொழிலாளி, நம்ம மாதிரியே நெசவு தொழிலாளிங்க. அருமையாக இந்த பசங்களை படிக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையான விஷயங்க. அதனால் இது ஒரு உதாரணம், உதாரண புருஷர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அருமையான விஷயம். அந்த வருமானத்திலேயே வந்து பசங்களை படிக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா நமக்கு தெரியுங்க. நம்ம இந்த பொண்ணு ஆகட்டும், இவங்க ஃபேமிலியில் எல்லாருமே சோமேஸ்வரர் நற்பணி மன்றம் மூலியமா அதாவது அன்பளிப்பு நன்கொடை வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்கிற அப்படின்னா, நானும் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க.